அப்படின்னாப்பா இதை மனோஜ் வந்து பார்த்தா என்ன சொல்லுவான் தெரியுமா?
என்ன சொல்லுவான்?
அதை தான் நான் உன்கிட்ட கேட்கிறேன்.
அவன் என்ன சொல்லுவான்னு எனக்கு எப்படிடா தெரியும்?
நான் சொல்றேன் பாருப்பா. வாவ் மா, என்னமா இதெல்லாம் அப்படின்னு கேட்பான்ப்பா. அம்மா அதுக்கு பதில் சொல்லுவாங்க. உடனே இவன், அம்மா you are so ஸ்வீட்மா, நீங்க எனக்கு அம்மாவை கிடைச்சதுக்கு நான் தாம்மா கொடுத்து வச்சிருக்கணும். நான் ஒரு லக்கி மேன், உங்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும்னு தோணுது, என்ன வேணும்னு சொல்லுங்கம்மா. இப்படிதான்ப்பா அவன் பதில் சொல்லுவான்.
அது எப்படி நீங்க அவர் இப்படிதான் பேசுவாருன்னு சொல்றீங்க?
பிறந்ததுல இருந்து அவனை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அவன் எப்படி பேசுவான்னு எனக்கு தெரியாதா?
சரி, அப்போ நீங்க சொன்ன மாதிரி அவர் பேசினார்னா நான் உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தரேன். ஆனா பேசலனா நீங்க எனக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தரணும். பெட் ஓகேவா?
அப்ப அந்த ஐநூறு ரூபாய் எனக்கு தான் வரப்போகுது, நான் ரெடி தான்.
ம்.